திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில இளைஞரணி பொறுப்பாளர்கள் இந்த காணொளியில். இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினருமான அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின். இளைஞரணி துணைச் செயலாளர் திரு எஸ் ஜோயல், தூத்துக்குடி மாவட்டம். இளைஞரணி துணைச் செயலாளர் திரு இன்பா ஏ என் ரகு, ராமநாதபுரம் மாவட்டம். இளைஞரணி துணைச் செயலாளர் திரு நா இளையராஜா, திருவாரூர் மாவட்டம். இளைஞரணி துணைச் செயலாளர் திரு ப அப்துல் மாலிக், கல்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம். இளைஞரணி துணைச் செயலாளர் திரு கே இ பிரகாஷ், ஈரோடு மாவட்டம். இளைஞரணி துணைச் செயலாளர் திரு கா பிரபு, திருவேற்காடு, சென்னை மாவட்டம். இளைஞரணி துணைச் செயலாளர் திரு பி எஸ் சீனிவாசன், கிருஷ்ணகிரி மாவட்டம். இளைஞரணி துணைச் செயலாளர் திரு பிரதீப் ராஜா, கூடல் நகர், மதுரை. இளைஞரணி துணைச் செயலாளர் திரு சி ஆனந்தகுமார், நாமக்கல் மாவட்டம்.